என்னுடைய புடமிடுதலுக்குள் துன்மார்க்கர்கள் அகப்பட போகிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அணி அக்கிரமக்காரர்கள் அகப்பட போகிறார்கள் என்று சொல்லுகிறார். அகந்தை உள்ளவர்கள் அகப்பட போகிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பெருந்தீனிக்காரர்கள் அகப்பட போகிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். விக்கிரக ஆராதனைக்காரர்கள் அகப்பட போகிறார்கள் என்று சொல்லுகிறார். துன்மார்க்க இரக்கமற்றவர்கள் அவருடைய புடமிடுதலுக்குள் அகப்பட போகிறார். இப்படிப்பட்ட ஜனங்களை ஆண்டவர் புடமிட போகிறார். வரக்கூடிய காலங்களில் ஆண்டவரை தேடாத மனிதர்களை ஆண்டவர் புடமிட்டு அவர் கொண்டு வரப்போகிறார். புடமிடுதல் நிலைத்திருப்பது சாதாரணமானது அல்ல. புடமிடு புடமிடுதலில் வென்று வருவது சாதாரணமானது அல்ல. ஒவ்வொரு சோதனையும் கடந்து வருவது கடினமானதா இருக்கும். ஒவ்வொரு சோதனையும் நமக்கு பாடுகள் நிறைந்ததாக, உபத்திரவம் நிறைந்ததாக, துன்ப துயரங்கள் நிறைந்ததாக இருக்கும். அதுல கடந்து வந்தால்தான் ஒரு மனிதன் பொன்னாக விளங்கும். அப்படி கடந்து வந்தவன் தான் யோபு. அவனுடைய வாழ்க்கை இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றதா இருந்தது. அதுபோல ஆண்டவர் நம்மை புடமிட விரும்புகிறார். பாடுகள் வழியாய் புடமிட விரும்புகிறார். உபத்திரவங்களை கொடுத்து புடமிடுவார். பலவிதமான சோதனைகளை அனுப்பி புடமிடுவார். அதனால யாருடைய வாழ்க்கையில சோதனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் இருக்குதோ அதெல்லாம் அவன் பொன்னாக மாறுவதற்கான ஒரு ஒவ்வொரு படிநிலை கடந்து வரும்பொழுது பொன்னாக மிளிர முடியும். பொன்னாக இருந்தால்தான் நாம் ஒளி வீச முடியும். பொன்னாக இருந்தால்தான் நாம் மின்னி பிரகாசிக்க முடியும். இந்த உலகத்துல அவருடைய பிள்ளைகளை எல்லாம் ஒளி ஒளியாய் வைத்திருக்கிறார். நாம் இந்த உலகத்துல பிரகாசிக்கும்படி வைத்திருக்கிறார். நம்மை பிரகாசிக்க செய்கிற ஆண்டவர் பொன்னாக மாற்றி நம்மை மிளிரச் செய்ய விரும்புகிறார், ஒளி வீச செய்ய விரும்புகிறார். அதனால நம்முடைய நம்ம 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 உலகத்துக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாய் நம்மை வைக்க ஆண்டவர் விரும்புகிறார். புடமிடப்பட்ட பிறகுதான் வெளிச்சம் கொடுக்கிறவர்களாய் நாம் மாற முடியும். பொன்னாக மாறினால்தான் பிரகாசிக்க முடியும். அதனால ஒரு